அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நம்ம வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திர வரிசைகளில் கேதுவோட நட்சத்திரம் அஸ்வினி, மகம், மூல நட்சத்திரத்தை பற்றி பார்த்தோம். அப்போ சுக்கிரனோட நட்சத்திரத்தில் பரணி நட்சத்திரத்தை பற்றி பார்த்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட அடுத்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பூர நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரங்களில் இது வந்து பார்த்தீங்கன்னா 11வது நட்சத்திரமாக வரக்கூடியது. இந்த நட்சத்திரம் உருவம் பார்த்தீங்கன்னா ஐ சிம்பிள், அதாவது இங்கிலீஷில் வரக்கூடிய ஐ சிம்பிள் மாதிரி இருக்கும். வானில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கட்டில் கால்கள் இருக்கக்கூடிய மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்பு இது. இந்த நட்சத்திரத்தின் அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன். மிருகம் பெண்ணெலி, மரம் பலாமரம், பச்சி கழுகு. உடல் பகுதியில் எந்த பகுதியை குறிக்கக்கூடியனா தாடை பகுதியில் குறிக்கக்கூடியது. பூர நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னா தாடை பகுதியில் மச்சம் தழும்பு இருக்கிற மாதிரி இருக்கிறதுலாம் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இது அதிதியின் 12 பிள்ளைகள் ஒருவர் தான் அந்த பூரம். இந்த பூர நட்சத்திரம் வந்து சூரியனின் தாயாராவாள். கடினமான காரியத்தை கூட அந்த எளிதில் முடிக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்கள் அப்படின்னு அந்த பூர நட்சத்திரத்தை தான் சொல்லலாம். பல வகை வாணிபம் செய்யக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. இது கல்வியில் பல தேர்ச்சி உண்டு. ஒரு சிலருக்கு கல்வியில் வந்து படிக்க முடியாமல் சூழ்நிலை உருவாவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த அவங்களோட சுயஜாதகத்தில் அதை ஆய்வு செய்யணும் கல்வியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அந்த சுக்கிரனோட நட்சத்திரமாக வரும்போது ஒரு சுக்கிர தசை அது வந்து எவ்வளோ காலகட்டம் இருக்குது, 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். அது 4ஆம் பாதம் வரும்போது பார்த்தீங்கன்னா கல்வியில் நல்ல உயர்வான நிலைக்கு போயிடுறாங்க. அப்போ 1ஆம் பாதத்திலிருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிறப்பாக இல்லை. அதில் வந்து ஒரு ஏதாவது இன்னல்கள் பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு அவங்களால படிக்க முடியாத சூழல்லாம் உருவாகுது. அப்படிங்கிற விஷயத்தினால கல்வியில் தேர்ச்சி உண்டுன்னு சொல்லிச்சுன்னா சிலருக்கு கல்வியிலே வந்து கல்வி பள்ளிக்கூடமே போக மாட்டேன்றாங்க அப்படி நிலைமைகள்லாம் இருக்குது இந்த சுக்கிரனோட நட்சத்திரத்தில் பூர நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு. அது மாதிரி பூர நட்சத்திரங்களுடைய கடைசி கலந்த குழந்தையா இருக்கிறது ரொம்ப சிரமப்படுறாங்க அப்படிங்கிற சூழல் உண்டு அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்தை நாங்கள் பதிவு செய்கிறோம். ஆனால் கஷ்டமான வேலையெல்லாம் இவங்க எளிதாக செஞ்சு முடிக்கக்கூடிய திறமை உண்டுன்னா கண்டிப்பாக திறமை உண்டு. பெண்களிடத்தில் அதிக நாட்டம் உண்டு. ஆண்களாக இருந்தாலும் சரி, ஆண்கள்னா பெண்களிடத்துல நாட்டமும், பெண்கள்னா ஆண்கள் இடத்துல நாட்டமும் அதிகம் இருக்கும். அந்த மாதிரி இருக்குது. பல் சுவை படிப்பாளிகள், சிறிய நூலகம் இவங்க வீட்டில் இருக்கும். அறிவு பெட்டகம்னு சொல்லலாம். ஆண்டாள் பிறந்த நட்சத்திரம். இதை பார்த்தீங்கன்னா இதனோட வசிப்பிடம் பார்த்தீங்கன்னா புறப்பகுதியில் வந்து வசிக்கக்கூடிய இடமா இருக்கக்கூடும். பூர நட்சத்திரத்தில் எந்த உறவு காரகத்தில் வீடு இருக்கோ, வீடு அதாவது பூர நட்சத்திரத்தின் நட்சத்திர காலில் எந்த கிரகத்திலும் அந்த உறவுகளிலே வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதற்கு செய்வதற்கு அவங்க மூலமாக செய்வதற்கு நல்லா சிறப்பாக இருக்கும். பூர நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருந்தால் அழகான மனைவி அமைவாள். செவ்வாய் இருந்தால் திருமண வாழ்க்கை மிகவும் சிறப்பாகவும் இருக்கும். குரு இருந்தால் சிறப்பாக நல்ல பேச்சாளர் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். நல்ல பேசக்கூடிய திறமை நல்லா இருக்கும். அதாவது பின் நடப்பதை முன்னே யோசிக்கக்கூடிய திறமைகள் இவர்கிட்ட இருக்குமான இருக்கும். இவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா புலிப்படம், ஸ்வாதிக் இதோட சிம்பிள் இருக்குமான இருக்கும். பூர்வீக இடம் விட்டு கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். சினிமா, கேளிக்கை, காதல் இதெல்லாம் அதிக ஈடுபாடு உண்டு. வான வேடிக்கையில் ஈடுபாடு இருக்கும். பலூன்ல இருந்து அவங்க விருப்பப்படுவாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களோட வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரியமான உணவை பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல், அதுக்கான சட்னி ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா பிரியப்படுவாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வயிறு சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொடுக்கும்.
இந்த பூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிலியம், அஸ்தம், சுவாதி, மிருகசீரிடம் வந்து இது 22வது நட்சத்திரமாக இருந்தாலும் வைநாசிகமாக இருக்கிறதுனால இந்த நட்சத்திரமும் எங்களுக்கு ஆகாத நட்சத்திரம். மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்காது, கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். 40 வயதுக்கு மேல் பார்த்தீங்கன்னா நல்ல வளர்ச்சி இருக்கும் உங்களுக்கு. வீடும் தொழிலும் ஒரே இடத்துல அமையும், பக்கத்து பக்கத்தில் இருக்குன்னு சொல்லலாம். அதுமாதிரி வீட்டில் பார்த்தீங்கன்னா எலி தொல்லை, எறும்பு தொல்லைகள் கண்டிப்பாக உண்டு, தாழ்வாரம் உண்டு, வேப்ப மரம் உண்டு அப்படிங்கிற சொல்லக்கூடிய இவங்க வந்து மதுக்கு அடிமை ஆகக்கூடாது. மதுக்கு அடிமையானாங்கன்னா இவங்களால இவங்களை வந்து ரொம்ப சிரமப்படக்கூடிய சூழல் எல்லாமே இருக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2க்கு மேற்பட்ட தொழில்கள் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எதையும் தனிமை நளினமாகவும் வித்தியாசமாகவும் செஞ்சு அதில் வந்து பேர் புகழ் அடைவாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்தவர்களுக்கு முன் வந்து உதவுவாங்க. ஷேர் மார்க்கெட்டிங் அதிக ஈடுபாடு இருக்கும். உத்தியோகத்தில் நிதி, ஃபைனான்ஸு, கம்ப்யூட்டர், ஆடிட்டிங் போன்ற துறைகளில் நல்ல அமைப்பு இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெள்ளி ஆபரணங்கள் சார்ந்த துறைகளில் நல்ல அனுபவம் இருக்கும். இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட துறைகளில் நல்லா அனுபவம் இருக்கும். நல்லா மார்க்கெட்டிங் நல்லா வரும். பேச்சால் பிழைக்கக்கூடிய தொழில்கள் சிலருக்கு அமையும். தங்க நகைகள், வெள்ளி நகைகள் இது மாதிரி உள்ள கலை நியமிக்க சார்ந்த தொழில்கள் ரொம்ப இருக்கும். கலை நியமிக்க சொன்னால் ஒரு சில தொழிலை மட்டும் சொல்கிறேன் நான். வெள்ளி ஆபரணங்கள் விற்கிறது, துணிமணி விற்கிறது, இது மாதிரி ஆயக்கலைகள் 64 தொழில் இருக்கு இல்லையா, அதில் வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு தொழில் வந்து உங்களுக்குள்ட்ட தொடர்பு இருந்துகிட்டே இருக்கும். மேக்கப் பண்ணிக்கிறது ரொம்ப விருப்பப்படுவாங்க. பெண்களுக்கு அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொடுக்கும். சுருண்ட கருமையான தலைமுடி இருக்கும். செவ்வாய் தோஷம் பெற்ற நட்சத்திரம். அதனால சகோதரன் வழியில் இவர்களுக்கு வந்து ஒத்து போகாது. சகோதரர்களிடையே மனக்கசப்புகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகும். ஆரம்ப காலத்தில் நல்லா இருந்தாலும் பிற்பகுதி வாழ்க்கையில் அவ்வளோ சிறப்பு இருக்காது. கணக்கு வழக்கு செலவுகளை சரியாக வைத்திருப்பார். ஞாபக சக்தி அதிகம் இருக்கும். புளிப்பான உணவுகள், கோதுமை செய்யப்பட்ட உணவுகள் மிகவும் பிடிக்கும். வீட்டை சுற்றி ஒரு குப்பை, சாக்கடை தேங்கி இருக்கக்கூடிய சூழல் கண்டிப்பாக அவங்க அந்த மாதிரி இடத்துல வசிப்பாங்க. எதையும் நளினமாகவும் வித்தியாசமாகவும் செய்வார்கள். கோபம் வந்தால் மிகவும் ஆக்ரோஷமாக ஆகிடுவார்கள். சவாலை எதிர்கொண்டு ஆதாயம் பார்ப்பார்கள். 2 அல்லது 3 தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார். ரகசியத்தை மனதில் வச்சிருப்பாரு. அசைவ பிரியர்கள். குழந்தைகள் மேல் அதிக பாசம் இருக்கும். ஸ்மார்ட் ஒர்க்குன்னு சொல்லக்கூடிய வருமானத்தில் வந்து அதிகம் எதிர்பார்ப்பாங்க. எல்லா விஷயத்துலையும் நல்லா உஷாராக இருப்பாங்க. இளமையில் இருப்பது போல் தன்னை பாதுகாத்துக் கொள்வாங்க. அழகுல வசீகரத்தில் எல்லாமே அந்த மாதிரி வச்சிருப்பாங்க. கம்பீரமாக இருப்பாங்க. ஒரு வேலைன்னு வந்துட்டா அதை இறங்கி செஞ்சு அதில் வெற்றி காணாமல் விட மாட்டாங்க. தொழிலில் ஒரு நேர்த்தி இருக்கும். வீட்டை அடிக்கடி பராமரிப்பு வச்சிருப்பாங்க. வீடு நேர்த்தியாக வச்சிருப்பாங்க, அழகாக வச்சிருப்பாங்க, வசீகரமாக வச்சிருப்பாங்க. இல்லற வாழ்க்கையிலே பிரச்சனை இருக்கும். இருந்தாலும் அதை சமாளித்து முன்னேற்றம் உண்டு. ஒரு சிலருக்கு குடும்ப பிரிவினைவாதம் ஏற்படும். அது அவங்களோட சுயஜாதகத்தை ஆய்வு செய்து கொள்ளவும். சீக்கிரமாக ஏமாந்து விடுவாங்க பிறரிடம். நடைமுறைகளை யதார்த்தமாக எதிர்கொள்ளக்கூடிய நபராக இருப்பாங்க. ஒரு சிலர் கடுமையாக அவளை முன்னேறுவாங்க. இவங்களோட சுய முன்னேற்றனால இவங்களை முன்னுக்கு வந்தோன்னு சொல்லுவாங்க. அந்த பூரத்தை சொல்லலாம். உங்களுக்கு வந்து பாரம்பரிய உணவு ரொம்ப பிடிக்கும். சற்று பெண் சாயல் இருப்பாங்க. பயணம் மிகவும் பிடிக்கும். அடிக்கடி பார்த்தீங்கன்னா வெளியூர் போயிட்டு வரதுன்னா ரொம்ப பிடிக்கும். பயணம் சார்ந்த தொழில்களை செஞ்சாலும் நல்லா சிறப்பாக இருப்பாங்க.
இவங்களுக்கு ஏதாவது சாப்பிட்டு கொண்டே இருக்கணும் போல, சிற்றுண்டி பிரியர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் அதிகம் இருப்பாங்க. இவங்களுக்கு வெளியில் அதிக நேரம் செலவிடுறது ரொம்ப, வீட்டில் இருக்கிறத விட அதிகம் வெளியில் இருக்கணும்னா ரொம்ப பிரியப்படுவாங்க. இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா பீரோ சாவி கொத்து எப்போதுமே கையில் வச்சிருப்பாங்க. பீரோ சாவிக்கிறது, கடை சாவி, வீட்டு சாவி, ஏதாவது ஒரு சாவி வச்சிருப்பாங்க. மெச்சூரிட்டி லெவல் நல்லா இருக்கும். ஆனால் கண் சூப்பராக இருக்கும். முகத்தில் மருக்கள் இருக்கும், படுகள் இருக்கும், கண் கோளாறு உண்டு, கண் சார்ந்த பிரச்சனைகள் இவங்கள்ட்ட இருக்கும். ஃபேன்சி பொருட்கள் வந்து ரொம்ப பிடிச்சுவாங்க. ஒரு அழகு நேயம் சார்ந்த ஒரு பொருளை பார்த்துட்டோம்னா வாங்காமல் விட மாட்டாங்க. மருதாணி போடுவது ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. பாட்டு கேட்பது, பாட்டு பாடுவது, இது எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். ஒரு சிற்பம் கையில் வச்சிருப்பாங்க. சிற்ப கூடங்கள் ரொம்ப அதிகம் நாட்டம் உண்டு. வண்டி வாகனங்கள் பிடிக்கும். வாகனமே வேகமாக ஓட்டக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. காரில் ஆஃபீஸ் போகிறதுக்கு, வண்டியில் ஆஃபீஸ் போகிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். தாய் தந்தை வழியில் ஒரு மர்மம் இருக்கும். இவர்கள் தத்துவ பேச்சாளர்களாக இருப்பார்கள். தலைக்கு அடிக்கடி ஷாம்பு போட்டு தான் குளிப்பாங்க. குரல் வளம் நன்றாக இருக்கும். தொலைத்தொடர்பு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். தொண்டை முதல் கால் பாதம் வரை சிறிய தொந்தரவு இருக்கும். வீட்டில் படுக்கை அறை நன்றாக வைத்திருப்பார்கள். கண்ணாடி அழகு பார்ப்பார்கள். கண்ணாடி வளைவது, கண்ணாடி அரசு சார்ந்த துறைகளில் தொடர்பு இருக்கும். கலைநயமிக்க தொழில்கள் செய்வதில் வந்து ஆர்வமுடையவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு நோய் நொடின்னு வந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது கால் வலி, கை வலி, நெஞ்சு வலி, வயிற்று வலி, இரத்த அழுத்தம், இரத்த சோகை, பால்வினை நோய்கள், நெருப்பால பிரச்சனை, தோல் சர்ம பிரச்சனை, உதட்டில் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வெடிப்பு ஏற்படுறது, இது எல்லாமே இவங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா மதுவில் ஆண்களாக இருந்தால் மதுவிற்கு அடிமை ஆகக்கூடாது. அதாவது போதை பழக்கங்களுக்கு அடிமையானீங்கன்னா நல்லா இருக்காது. சுற்றுலாத்துறை, மக்கள் தொடர்பு துறை, கலைநயம் சார்ந்த துறை, வெள்ளி ஆபரணம் இதை சார்ந்த இதுலேயும் நல்லா அனுபவம் மிக்கவராக இருப்பாங்க. உங்களுக்கு வழிபாட்டுன்னு சொல்லி காஞ்சி காமாட்சி அம்மன் வழிபாடு, ராமதேவர் வழிபாடு, கிரீகலத்தை வச்சுக்கிறது, கோபுர சிம்பிளை வச்சுக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது இல்லாமல் அம்மன் தெய்வங்களை வழிபாடு சிறப்பு, ரொம்ப சிறப்பு. காஞ்சி ரெங்கநாச்சியார், ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரெங்கநாச்சியார் வழிபாடு பண்ணுறது, தாயாரை வழிபாடு பண்ணுறது, மதுரை மீனாட்சி அம்மனை வழிபாடு பண்ணுறது, காஞ்சி காமாட்சி அம்மனை வழிபாடு பண்ணுறது, சமயபுரத்தால் மாரியம்மனை வழிபாடு பண்ணுறது, இது மாதிரி பெண் தெய்வங்களை வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ பெண் தெய்வம்னா அலங்கார பிரியருடைய தெய்வமாக இருக்கணும். அலங்கார பிரியர், அலங்காரம் ரொம்ப அலங்காரம் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பெண் தெய்வங்களை வழிபாடு பண்ணுறது சிறப்பு. அது மாதிரி உங்களோட சித்தர் வழிபாடு அப்படின்னா ராமதேவர் சித்தர் அழகர் மலையில் இருப்பார், அவர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். வாழ்க ஜோதிடம், வாழ்க ஜோதிடம், வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.